குருவே சரணம். எங்கள் ஐயா வேலுசாமி குரு அவர்களை வணங்கி, உசிஷ்ட கணபதி உசிஷ்ட காளியை வணங்கி, நான் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்திலிருந்து வரேங்க. என் பேர் தமிழ்மணி. நான் யூடியூப்பில் ஒரு மாதம் தொடர்ந்து பார்த்தேன். ஏன்னா நல்ல ஒரு குருவை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு என்னுடைய உணர்வு. யூடியூப் எத்தனை மணி வரைக்கும் பார்த்தேங்க? குருஜியினுடைய யூடியூப்பை அவர் பேசின வார்த்தையில் ஒவ்வொரு வீடியோவும் 9 மணிக்கு ஆரம்பித்து 3 மணி வரைக்கும் பார்த்தேன். ஒரு மாதம் பார்த்தேன். ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு மாதம் பார்த்தேங்க. ஒரு மாதம் பார்த்து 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 இதில் எல்லாமே செலக்டிவ் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த விஷயத்தை வந்து இறைவனாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு கடவுளை நான் பார்க்க முடியாது, இந்த ஜென்மத்தில் பார்க்க முடியாது. உண்மை அதுதாங்க. ஏன்னு கேட்டிங்களான்னா, நான் மாந்திரிகம் படிக்கணும்னு ரொம்ப எந்தெந்த ஊரை எவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணேன். ஆனால் கிடைக்கல. எல்லாம் பிராடு, பொய், பித்தலாட்டம். இன்னைக்கு தீட்சை கொடுப்பாங்க, நாளைக்கு போன் சுவிட்ச் ஆப்பு. அந்த குரு வந்து போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவார். அவ்வளோ முடிஞ்சுதுங்க. அந்த 1 லட்சம் முடிஞ்சுது. ஆனால் அப்படி இல்லைங்க. ஏன்னா அவர் அந்த 3 மணி வரைக்கும் பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், மனசுக்குள்ள குருவா அவரை ஏற்றுட்டு நான் மந்திரம் சொன்னேன். இங்கே வரும்போது என்கிட்ட காசு இல்லைங்க. ஓப்பனாக சொல்கிறேங்க. இன்னைக்கு நைட்டு 3 மணிக்கு கிளம்பி வந்து என்கிட்ட காசு இல்லை. ஆனால் குருவே எனக்கு தெரியாத வேலுசாமி குருஜி நான் உங்களை நம்பி வரேன், எனக்கு பணம் வேணும். வெறும் 200 ரூபா கொண்டு வந்தேங்க. ஆனால் இங்கே வரதுக்குள்ள எனக்கு இது வரைக்கும் 60,000 ரூபா வந்து என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்திருக்குது. எப்படின்னு கேட்டிங்களான்னா, இவர் மேலே வச்சது நம்பிக்கை, நன்மைக்கு மட்டும் சொன்னார். அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு வந்து பணம் எனக்கு தேடி வந்துச்சு. அது எப்படி வந்துச்சோ தெரியல, அவருக்கு தான் தெரியும் கண்டிப்பாங்க. ஏன்னா இனிமேலே இனி தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா ஃபுல்லாக சொல்றேங்க, தமிழ்நாட்டில் 64 சித்தர்களும் ஒரு சித்தர் இவர் வருவார். 64 நாயன்மார்கள் சொன்னாங்களா, 64 நாயன்மார்கள் இவர் வருவாரு. இனிமேல் எந்த ஒரு கொம்பனா இருந்தாலும் சரி, இவர்கிட்ட தீட்சை வாங்காம இனிமேல் மந்திரவாதி எவனுமே உருவாக முடியாது. இது சத்தியம், உண்மையை சொல்றேங்க. ஏன்னா அவளை கஷ்டத்தை நான் அனுபவிச்சேன், சும்மா கிடையாதுங்க. பல லட்சத்தை இழந்துட்டேன். ஃப்ராடுகளாக தான் இருக்காங்க. ஆனால் மனசுக்கு வந்து இவரை யூடியூப்ல பார்த்தது எனக்கு எல்லா விஷயம் நன்மையே நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நன்மை நன்மை நானும் சொல்ல ஆரம்பிச்சிட்டுங்க. ஓப்பனா சொல்றேங்க, குருஜி சொல்றது போல நன்மை நன்மை நான் சொல்ல ஆரம்பிச்சிருந்து எனக்கு நன்மை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனிமேல் குரு வந்து கருப்பா சேப்பா புழுவான ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். இனிமேல் நம்மளுக்கு எல்லாமே தெய்வமே இவர் தான். இவரே பலிகடான நம்ம விழுந்து அவர் கால் விழுந்தாச்சு. நானு அவர் காலை விழுந்துட்டேன், என் உயிரையே அவர் கொடு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனிமேல் அவர் தான் என்னை பார்த்துக்குவாரு. அதே மாதிரி இங்க வர ஒவ்வொருத்தருமே தயவு செஞ்சு சந்தேகப்பட வேண்டாம். முழு நம்பிக்கையோட முழு மனசோட வாங்க. நன்மைக்கு மட்டும் அந்த ஒரு வார்த்தை தாரக மந்திரம் தமிழகம் இல்ல இந்தியா ஃபுல்லா அது ஒழிக்க போகுது. எல்லாரும் இவர் கீழே தான் எங்க போறோம். எவ்வளவு ஒரு மந்திரவாதி, எவ்வளவு சித்தர், நாணி, அகோரிகள் யாரு வந்தாலும் சரி இவனுடைய அடிமை. இனிமேல் அடிமை பிள்ளைய இருந்தா மட்டும்தான் தமிழகத்துல யாருமே இனிமேல் மந்திரவாதியை வர முடியும். அது உண்மை. அதனால எல்லாருமே நம்பிக்கையோட வாங்கன்னு சொல்லிட்டு நன்றி குருஜிக்கு நன்றி. நான் அவர் பொற்பாதையும் வணங்குகிறேன்.